அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு திருக்குறளில் பத்தாவது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இனியவை கூறல் முதல் திருக்குறள் இன்சொலால் ஈரம் அழகி படிறு இளவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல் இந்த திருக்குறளில் திருமண வாழ்க்கை அதாவது இல்லற வாழ்க்கையோட உண்மையான பொருளை தெரிஞ்சுக்கிட்டவங்க அந்த வாழ்க்கையினுடைய ஆழமான அந்த அன்பை தெரிஞ்சுக்கிட்டவங்க எந்த ஒரு காலத்துலையுமே வந்து தவறான சொற்களை அதாவது கடுமையில் கடுமையான சொற்களை எந்த ஒரு காயப்படுத்தாத வார்த்தையுமே வந்து அவங்க பயன்படுத்துவாங்க அதாவது கடுஞ்சொற்களை பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அடுத்தது அகன் அமர்ந்து ஈதழின் நன்றே முகன் அமர்ந்து இன்சொல்லாக பெறின் இது வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையில் நாம் வந்து ஒருத்தருக்கு தருமம் செஞ்சோம் அப்படின்னா அது எல்லாருக்குமே நல்லது கொடுக்கும் அதாவது நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு பொருள் கொடுக்கும்போது நல்ல முக மலர்ச்சியோட சந்தோஷமாக கொடுக்கணும் நல்ல சொற்களை பேசணும் அப்படிங்கிறது தான் இந்த குரலில் சொல்லியிருக்காங்க அடுத்தது முகத்தான் அமர்ந்து இனிது நோக்கி அகத்தானாம் இன்சொல் இனிதே அறம் இதில் மனசும் அதே போல் முகமும் ரெண்டுமே வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிலையில் இருக்கிறப்ப தான் நாம் பொருளை கொடுக்கணும் மனசில் வந்து ஐயோ இந்த பொருளை உனக்கு கொடுக்குறோமே அப்படின்ற மனசிலையும் என்ன இருக்கக்கூடாது அதே போல் சிடுன்ற முகத்தோடையும் நாம் பொருளை வந்து கொடுக்கக்கூடாது நல்ல இனிமையான சொற்களை பேசணும் அதே போல் மலர்ந்த நிலையில் முகமும் மனசும் சந்தோஷத்தோட உள்ள மகிழ்வோடு அவங்களுக்கு பொருள் கொடுக்கணும் அதுதான் உண்மையான அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க துன்புறும் துவாமை இல்லாகும் யார் இன்புறும் இன் சொல் அவருக்கு இதில் யாரெல்லாம் வந்து நல்ல இனிமையான சொற்களை பேசுகிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து நல்ல பண்புடையவங்க அவங்களுக்கு எந்த காலத்துலேயுமே வந்து துன்பங்கிறது இருக்காது அவங்க எல்லாரோடையும் நல்லா பழகிறதுனால அவங்களுக்கு எந்த வகையிலையும் அந்த துன்பம்ன்றது உண்டாகாது அதனால் எல்லாருமே எல்லார்கிட்டேயும் இனிமையான சொற்களில் பேசணும் அப்படின்றத இந்த குரலில் சொல்லியிருக்காரு அடுத்தது பணி உடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மாற்று பெற இதில் நல்ல இனிமையான சொல் பேசுகிறவனாகவும் அதே போல் பணிவுன்ற குணம் உடையவனாகவும் இருக்கணும் அப்படிப்பட்ட இந்த ரெண்டு குணங்களும் தான் உண்மையாகவே மனிதனுக்கு சிறந்த அணிகலன்களாக இருக்கும் மற்ற அணிகலன்களெல்லாம் சாதாரண அணிகலன்களாக இருக்கும் ஆனால் இந்த பணிவுன்ற குணமும் அதே போல் இனிமையான சொற்களில் பேசக்கூடிய குணமும் சிறப்பான அணிகலன்களாக இருக்கும் அதனால் இது ரெண்டையும் நாம் கைவிட்டுடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் அதாவது ஒருத்த வந்து அவன் வந்து ந எல்லா செயல்களையுமே நல்ல செயல்களாக செய்யணும் அதே போல் இனிமையான சொற்களை பேசணும் அவன் நல்லது செய்யணுன்றதையே விரும்பி நல்ல இனிமையான சொற்களையே பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய பாவங்கள் கூட நீங்கி போயிடும் அதே போல் அவன் செஞ்சிட்டு இருந்தக்கூடிய அந்த தர்மங்கள் எல்லாமே என்ன ஆகும்னா இன்னும் அதிகமாக வளரும் அதனால அவனுக்கு நன்மைகள் கிடைக்கும்னு சொல்கிறாரு அடுத்தது நமன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று பண்பின் தலை பிரியா சொல் பிறருக்கு நன்மை தரக்கூடிய இனிமையான சொற்களை யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு எப்போவுமே சந்தோஷம்தான் கிடைக்கும் அதனால நன்மை தான் கிடைக்கும்ன்றத இதில் சொல்லியிருக்காங்க சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் அடுத்தவர்களுக்கு துன்பம் தராம எப்பொழுதுமே இருக்கக்கூடிய அந்த சிறந்த நபர்களுக்கு அதே போல் இனிமையான சொற்களை பேசக்கூடிய மனிதனுக்கு இந்த பிறவியிலேன்னு இல்லாமல் அடுத்த பிறவியிலையும் அவனுக்கு துன்பம்ன்றதே இருக்காது மகிழ்ச்சியோடு அவன் எப்போவுமே இருப்பான் அதனால எல்லாருமே இனிமையான சொற்களை எல்லோருக்கிட்டையும் பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு அடுத்தது இன்சொல் இனி தீஞ்சல் கான்மான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது நம்ம இனிமையான சொற்கள் நமக்கு நல்லது தான் செய்யுது அப்படின்றப்போ நாம் கடுஞ்சொற்கள் பேசுகிறதுனால என்ன பயன் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க இனிமையான சொற்கள் பேசணும்னா சந்தோஷம் கிடைக்கும் வறுமையெல்லாம் போகும் தர்மம் எல்லாம் வளரும்னு சொல்கிறது மாதிரி கடுமையான சொற்கள் பேசுகிறதுனால ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா இல்லை அதனால் அதை ஏன் பேசணும் தவிர்த்துடுங்கன்னு சொல்கிறாரு அடுத்தது இனிய உழவாக இன்னாத கூரல் கனி இருப்ப காய் கவர்ந்துடுச்சு ஒரு பக்கம் காய் இருக்குது இன்னொரு பக்கம் பழம் இருக்குது எல்லாருமே வந்து விரும்பி உண்ணக்கூடியது பழம்தான் அதே போல் இனிமையான சொற்கள் தான் இந்த பழம்ன்றது அப்படி இருக்கையில் எல்லாருமே அந்த இனிமையான சொற்களை தான் விரும்புவாங்க கனியை கனியை தான் விரும்புவாங்க காயை யாரும் விரும்ப மாட்டாங்க அதே போல் வள்ளுவர் சொல்லக்கூடிய கருத்து இனிமையான சொற்களாக இந்த பழங்கள் இருக்கும் பொழுது காயை யாராவது எடுத்துப்பாங்களா கடுஞ்சொற்கள் யாராவது பேசுவாங்களா அதனால் நாம் இந்த கடுஞ்சொற்களை பேசக்கூடாது கடுஞ்சொற்கள் பேசுகிறவங்க யாருன்னா காய்க்கு நிகராக இருக்கக்கூடியவர்கள் அதனால் எப்பொழுதுமே எல்லாருக்கிட்டேயும் இனிமையான சொற்களை பேசுங்க அப்படின்னு சொல்லி இந்த அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் நன்றி